அனைவருக்கும் வணக்கம். இருபது ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து வழக்கறிஞரை சென்னை உயர்நீதிமன்றம் பணி நீக்கம் செய்தது. மீண்டும் நீதிமன்றத்தை திட்டியதற்கும் அதிருப்தி அடைந்தவுடன் அவர் மீது நடவடிக்கை எடுக்க பதிவாளர் ஜெனரலுக்கு உத்தரவிட்டது. வாங்க முழு விவரத்தையும் பார்ப்போம். தொழிலை இழிவுபடுத்தியது. ஜாமீனில் வெளிவர முடியாத வாரண்டை நிறைவேற்றுவதை தடுத்த வழக்கறிஞரை சென்னை உயர்நீதிமன்றம் பணி நீக்கம் செய்தது. மாண்புமிகு நீதி அரசர்களின் புதிய தீர்ப்புகள் இருபது ஆறு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அன்று வழங்கப்பட்ட தீர்ப்பு. வழக்கறிஞரின் வாடிக்கையாளரான எதிர்மனுதாரர்களுக்கு எதிராக தொடங்கப்பட்ட தானாக முன்வந்து அவமதிப்பு நடவடிக்கைகளை சென்னை உயர்நீதிமன்றம் பரிசீலித்து வந்தது. தனது கட்சிக்காரர்களுக்கு எதிராக பிறப்பிக்கப்பட்ட ஜாமீனில் வெளிவர முடியாத வாரண்டுகளை நிறைவேற்றுவதை தடுத்ததற்காக ஒரு வழக்கறிஞரை சென்னை உயர்நீதிமன்றம் கண்டித்தது. வழக்கறிஞரின் வாடிக்கையாளர்களான எதிர்மனுதாரர்களுக்கு எதிராக தொடங்கப்பட்ட தானாக முன்வந்து அவமதிப்பு நடவடிக்கைகளை நீதிமன்றம் பரிசீலித்து வந்தது. இந்த உன்னதமான தொழிலைச் சேர்ந்த ஒருவர் இந்த தொழிலுக்கு அவப்பெயரை ஏற்படுத்தும் வகையில் நடந்து கொண்டதை கருத்தில் கொண்டு இந்த நீதிமன்றத்தில் ஆஜரான தமிழ்நாடு மற்றும் புதுச்சேரி பார் கவுன்சிலில் கற்றறிந்த நிலை வழக்கறிஞர் திரு சி கே சந்திரசேகர் மேற்கூறிய செயல்களுக்காக திரு ஆர் பாலசுப்பிரமணியன் மீது நடவடிக்கைகளை தொடங்க தேவையான நடவடிக்கைகளை எடுக்குமாறு உத்தரவிடப்படுகிறார் என்று நீதிபதி பி டி ஆஷா அடங்கிய தனி அமர்வு குறிப்பிட்டது. மனுதாரர் சார்பாக வழக்கறிஞர் வி சந்திரசேகரன் ஆஜரானார். பிரதிவாதி சார்பாக கூடுதல் அரசு வழக்கறிஞர் எஸ் சுகேந்திரன் ஆஜரானார். வழக்கின் உண்மைகள். இந்த மாத தொடக்கத்தில் நீதிமன்றம் குற்றவாளிகளுக்கு எதிராக ஜாமீனில் வெளிவர முடியாத வாரண்டை நிறைவேற்ற உத்தரவிட்டது. இருப்பினும் பின்னர் தாக்கல் செய்யப்பட்ட பிரமாண பத்திரத்தில் காவல்துறையினர் இந்த உத்தரவை நிறைவேற்றியிருந்தாலும் வழக்கறிஞர் திரு ஆர் பாலசுப்பிரமணியத்தின் நடவடிக்கைகள் காரணமாக அவற்றை ஆஜர்படுத்த முடியவில்லை என்று தெரிவித்தனர். நீதிமன்றத்தால் நியாயப்படுத்துதல். அரசு ஊழியர், காவல்துறை அதிகாரி ஒருவர் தனது கடமைகளை செய்வதை வழக்கறிஞர் தடுத்திருப்பது தெளிவாக தெரிகிறது என்று நீதிமன்றம் ஆரம்பத்தில் குறிப்பிட்டது. மற்ற மனுதாரர்களின் சார்பாக டிஆர்சிஎம்பிக்கு ஆதரவாக தாக்கல் செய்யப்பட்ட பிரமாண பத்திரத்தில் ஆங்கிலத்தில் கையெழுத்திட்டதாகவும் அதில் என்ன எழுதப்பட்டுள்ளது என்பது புரியாமலேயே உள்ளடக்கங்களும் அவர்களுக்கு விளக்கப்படவில்லை என்றும் ஒப்புக்கொண்ட எதிர் மனுதாரர்களில் ஒருவரின் சமர்ப்பிப்பு கவனத்தில் கொள்ளப்பட்டது.
மேலும் எதிர் மனுதாரர்களிடம் விசாரித்ததில் அவர்கள் டிஆர்சிஎம்பியை தாக்கல் செய்திருப்பது அவர்களுக்கு தெரியாது என்று தெரிகிறது. அவர்கள் தாக்கல் செய்திருப்பது தங்கள் நிலத்தை திரும்ப பெறக்கோரும் வழக்கு என்ற எண்ணத்தில் உள்ளனர் என்று நீதிமன்றம் குறிப்பிட்டது. எனவே பிரமாண பத்திரத்தின் உள்ளடக்கங்களுக்கும் வழக்கறிஞரால் தயாரிக்கப்பட்ட ஒரு ஸ்கிரிப்ட் என்று முடிவு செய்து தொழிலாளர் நீதிமன்றத்தின் நீதித்துறை அதிகாரிக்கு எதிராக மட்டுமல்லாமல் நீதிபதிகளுக்கு எதிராகவும் பயன்படுத்தப்பட்டுள்ள மொழியை கருத்தில் கொண்டால் இது மிகவும் அதிர்ச்சி அளிக்கிறது என்று குறிப்பிட்டது. விசாரணையின் போது வழக்கறிஞர் மீண்டும் நீதிமன்றத்தை திட்டியதற்கும் திட்டியதற்கும் நீதிமன்றம் அதிருப்தி அடைந்தவுடன் அவர் மீது நடவடிக்கை எடுக்க பதிவாளர் ஜெனரலுக்கு உத்தரவிட்டது. அதன்படி மனு முடித்து வைக்கப்பட்டது. காரணம் தலைப்பு சென்னை உயர்நீதிமன்றம் எதிர் கிருஷ்ணவேணி. மேற்காணும் ஒரு சட்ட சொற்களை பார்க்கலாம். சட்ட சொற்களில் குறிப்பாக சென்னை உயர்நீதிமன்றத்தில் டிஆர்சிஎம்பி என்பது பரிமாற்ற சிவில் இதர மனு மனுவை குறிக்கிறது. இது ஒரு வழக்கை ஒரு நீதிமன்றத்திலிருந்து மற்றொரு நீதிமன்றத்திற்கு அதிகார வரம்பிற்குள் மாற்றக்கோரி தாக்கல் செய்யப்படும் மனு ஆகும். பெரும்பாலும் கட்சிகளின் வசதி அல்லது தொடர்புடைய வழக்குகளை ஒருங்கிணைப்பது போன்ற காரணங்களுக்காக. இங்கே இன்னும் விரிவான விளக்கம். இடமாற்றம் டிஆர்சிஎம்பியில் உள்ள டிஆர் என்பது மனு ஒரு வழக்கை மாற்றுவதற்கான என்பதை குறிக்கிறது. சிவில் இதர மனுக்கள் சிஎம்பி சிஎம்பி என்பது இந்திய நீதிமன்றங்களில் குறிப்பிட்ட நிவாரணம் பெற அல்லது பிரதான வழக்கின் ஒரு பகுதியாக இல்லாத நடைமுறை விஷயங்களை நிவர்த்தி செய்ய பயன்படுத்தப்படும் ஒரு நடைமுறை வழிமுறையாகும். நோக்கம் டிஆர்சிஎம்பி எஸ் பொதுவாக ஒரு வழக்கை ஒரு நீதிமன்றத்திலிருந்து அதே அதிகார வரம்பிற்குள் உள்ள மற்றொரு நீதிமன்றத்திற்கு மாற்றுவதற்காக தாக்கல் செய்யப்படுகிறது. பெரும்பாலும் சம்பந்தப்பட்ட தரப்பினருக்கு மிகவும் வசதியான நீதிமன்றத்திற்கு அல்லது தொடர்புடைய வழக்குகளை ஒருங்கிணைக்க. உதாரணமாக, ஒரு குடும்பம் வெவ்வேறு நீதிமன்றங்களில் பல வழக்குகளில் ஈடுபட்டிருந்தால் எளிதாக நிர்வகிக்க அனைத்து வழக்குகளையும் ஒரே நீதிமன்றத்திற்கு மாற்ற டி டிஆர்சிஎம்பி தாக்கல் செய்யப்படலாம். பிற பயன்கள் டிஆர்சிஎம்பி என்ற சொல் உயர்நீதிமன்றத்தின் வெவ்வேறு அமைப்பு அமர்வுகளுக்கு இடையில் அல்லது வெவ்வேறு உயர்நீதிமன்றங்களுக்கு இடையில் வழக்குகளை மாற்றும் சூழலில் தோன்றலாம். இன்றைய பொதுமக்கள் இலவச சட்ட விழிப்புணர்வு பதிவு. நான் உங்கள் தோழர் மகாவிஷ்ணு. வீடியோ பார்த்து கொண்டு இருக்கக்கூடிய அனைத்து நண்பர்களும் ஷேர் செய்யுங்க, லைக் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.